அதுக்கப்புறம் தான் போட்டுட்ருவாங்க
ம்
கிரிக்கெட்.
ம் ம்.
நாளைக்கும் தூங்காது, நாளைக்கு கூட கடை.
அது கோயில் சாப்பாடு
ம்
இவ்வளோ கொடுத்தாங்க. ஒரு ஒரு கரண்டி.
அது அன்னதானமா?
ம் மசாலா கட்டிட்டு இருக்கிறாங்க நிறையா.
ம்
இந்த முன்னாடி உப்பு போட முடியும்.
ம்
அங்கே வந்து மழை பெஞ்சா ஆகாம இருக்கிறதுக்காக இது போட்டுக்கிறாங்க.
வாங்க சாப்பிட்லாம்.
இப்படி
வாழ்க வளமுடன், இனி இரவு வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். எப்படி
ரொம்ப சீட் போட்டுருக்காங்க. இது சாப்பாடு, இது சாப்பாடு, கொஞ்சம் போட்டு புளிப்பு சாப்பாடு அவங்க செஞ்சது அளவாக போட்டுருக்காங்க. ம்
யார் சொல்கிறது?
அவங்க செஞ்சது.
இந்த
வாங்க வாங்க சாப்பிட்லாம்னு சொன்னால் அதுக்குள்ளே போயிட்டீங்க.
ம் கொஞ்சம் டேஸ்ட் பாருன்னு கொடுத்தாங்க.
ம் ம் செல்விக்க கொடுத்தது மறுபடி.
அந்த அக்காளுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க.
ம் ஒருத்தருமே காணும்.
ம் யாரோ ஒருத்தர் வந்துருக்கிறீங்க, வாங்க
புளி சாப்பாடு வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். ஓடி போயிட்டீங்களா? சாப்பிட கூப்பிட்டு ஓடிடுறீங்க.
மாம்ஸ் வருவார், இப்போ அவரையும் காணோம்.
வாங்க சாப்பிட்லாம், சாப்பிட்லாம், வாங்க வாங்க. புளி சாப்பாடு போயிட்டீங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நீ போடுங்க, நீ போடுங்க.
சைடிஷ் ஊறுகாய். குட்டியன் இந்த தம்பி
ஹலோ, வாங்க சாப்பிட்லாம். இனிய வணக்கம், வாங்க சாப்பிட்லாம்.
மற்ற சேனலுக்கெல்லாம் வருவார்ல, நம்ம லைவுக்கு வந்துருக்காரு.
வீட்டிலெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி,
என்ன சாப்பாடுன்னு கேட்குறான்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஹாய் அக்கா, இது வணக்கம்.
இனி இரவு வணக்கம், வாங்க சாப்பிடலாம். வா சாப்பிட்டு
நீங்களாம் சாப்பிட்டாச்சா?
குடிங்க, முன்னாடி தெரியல. ம் இந்தாங்க வச்சுருங்க.
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்ட. ஆஹா, அப்படி இருக்காது. நீங்கள் சாப்பிடணும். சாப்பிடாத உடம்புக்கு நல்லது. சாப்பிடுங்க.
என்ன சாப்பிட்டீங்க?
காணோம்.
எல்லா லைஃப்பும் பாபா நம்ம லைஃப்பும் வந்துக்கிறேன்.
முதல்ல
ம்
இனி இரவு வணக்கம். வாங்க சாப்பிடலாம். புளி சாப்பாடு பார்த்தீங்களா? புளி சாப்பாடு.
புதுசாக வந்திருக்கா.
உங்கள் பேர் என்ன? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? வாங்க சாப்பிடலாம். லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. Thank you.
புதுசாக வந்துக்கிறாங்க.
கண்டிப்பாக உங்கள் சேனலில் பார்க்குறேன். என்னோடய வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்கள் வீடியோவை வந்து பார்க்குறேன் நான்.
சேனல் பேர் சொல்லுங்க. அதாவது தெரியல.
வாங்க சாப்பிடலாம். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? உங்கள் பேர் என்ன? வாங்க, மூணு பேர் இருக்கிறீங்க. இனிய வணக்கம். வாங்க வாங்க பேசலாம், வாங்க சாப்பிடலாம். ஆ கண்டிப்பாக பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன்,
நேம் கேளுங்க.
கண்டிப்பாக பார்க்குறேன். உங்கள் சேனலை கண்டிப்பாக பார்ப்பேன். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். எங்கள் வீடு அருமையாக இருக்குங்களா? இது எங்கள் வீடு அல்லப்பா, நாங்கள் தோட்டத்துக்குள்ள இருக்கிறோம். அந்த தோட்டத்துக்காரரோட வீடு. எங்களுக்கு சொந்த வீடு இல்லை. இது தோட்டத்துக்காரரோட வீடுப்பா. அவங்க அவங்க நாங்கள் நான் தோட்டத்துக்குள்ளே வேலை செய்யறதுனால குடியிருக்கிற உண்டான வீடு இது.
ரொம்ப நன்றிப்பா. உங்கள் உங்கள் வார்த்தையே எனக்கு ஒரு தெம்பாக இருக்குது. ஒரு என்ன என்னோட முருகர் சொல்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. நன்றி நன்றிப்பா. சோறு சோறு திங்கிறியா?
வாங்க அனைவரும் சாப்பிடலாம். லைவில் இருக்கிறவங்க சாப்பிட்டீங்களா? எப்பவுமே என்னுடைய சப்போர்ட் இருக்கும், ஆதரவு இருக்கும் அண்ணா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எங்க ஆதரவு உங்களுக்கு உண்டு. ஓ, சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டாச்சு. எங்க இதுதான் எங்க வீடு, இதுதான் எங்க வீடு பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, உள்ள ஒரு ரூமு. இது எங்க போனது. நான் போய் பிளேட் கழுவிட்டு வரேன்.
என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு?
எந்த ஊர்னு நான் சொன்னாரே.
ஞாபகம் இருக்குதுப்பா, அவங்க தான் சொன்னாங்கல்ல ஏற்கனவே வந்திருக்கிறீங்கன்னு.
அவர் பேர் தெரியல.
பேர் தான் தெரியலப்பா. பேர் சொல்கிறீங்களா? உங்கள் பெயர் சொல்லுங்கோ. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
உள்ள போய் வா காமிச்சிட்டேன். இதுதான் வாசல். இது நீங்கள் வந்தால் ஒரு ரூமு. அப்படியே இங்கே திரும்பினா இதுலேருந்து அப்படியே உள்ளே போனால் இவ்வளோ பெரிய ரூம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குட்டி பையன் தூங்குறான். இங்கே பாருங்க, வீடியோலலாம் வருவார். அவர் தான் இவர், தூங்கி கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் வீடு. இதுதான் எங்கள் சாமி ரூம். குட்டி ரூம் பார்த்தீங்களா? குட்டி ரூம். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க எங்கள் சாமி ரூம். நான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். உங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்களா? Super super. அண்ணா அக்கா மறந்துருப்பாங்க. அக்கா நான் வந்து திருவண்ணாமலை, என் பெயர் கார்த்திகை. ஓகே தம்பி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலைக்கு போகிறீங்களா? நாங்கள்லாம் எல்லாம் மறந்துட்டோம். பாருங்க தம்பி திரும்பி படுகிறார், தூங்கிட்டு இருக்கிறார். ஓ இவர் திருவண்ணாமலை மாமா. ம் அண்ணா நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்களுக்கெல்லாம் மறந்துடுச்சு, இன்னொருக்கா சொல்லிருங்க. என்னது அருமையாக இருக்கா?
ஆ சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நாங்கள் அப்படியே இப்போ மாட்டுக்கு புல்லு போடணும், கேட்டு போய் கட்டிட்டு வரணும். ஓகே ஓகேப்பா ஓகேப்பா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. நான் இப்போ வெளியே போகிறேன், போய் கேட்டை கட்டணும், மாட்டுக்கு புல்லு போடணும். நீ பிடிச்சிட்டு போகிறியா புல்லு போடுறது? இப்போ கேட்டை கட்டிட்டு வரேன் நான். ஓ, நீங்கள் டிரைவரா? என்ன எந்த வாகனத்துக்கு டிரைவர்? யாரோ ஒருத்தர் வந்தாங்க போயிட்டாங்கோ. ஒரு செல் எடுத்து லைட் அடிச்சுட்டு போகலாம். வேண்டாம், இது லைட் அடிக்க முடியாது.
எந்த டிரைவர் அண்ணா நீங்கள்? எங்கண்ணா செல்லு? ஓ ஓகே தம்பி, நான் டார்ச் அடிச்சுட்டு தான் போகிறேங்க பார். இது என்னோட செல்லு, முருகர். ஓ சூப்பர் தம்பி, நல்ல வேலை பார்க்குறீங்க. உங்கள் வேலை நல்லா இருக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் தம்பி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தம்பி? உங்கள் வேலை மென்மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். பார்த்து போங்க. நான் உங்களுக்கு கூட பிறந்தங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
ஐயோ நன்றி எல்லாம் எதுக்கு தம்பி? உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்களா? அப்பா அம்மா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி கண்ணுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? தங்கமயிலே இங்கே பாரு, தங்கமயிலே தங்கம் அங்கே பார்த்தீங்களா? கூப்பிட்டு தானே திரும்பி பார்க்குது. ஓ சோ சேட் தம்பி. எனக்கும் அப்பா இல்லை, அண்ணாவுக்கும் அப்பா அம்மா இல்லை, எனக்கு அம்மா இருக்காங்க. அண்ணா அண்ணி ஓகே தம்பி, பத்திரமா பார்த்துக்குங்க. பாத்துடலாம், உங்களுக்கு இல்லாத பொண்ணா? எவ்வளோ வயசாச்சு உங்களுக்கு சொல்லுங்க, பாத்துடலாம் பொண்ணு. ஓ இங்க தங்கமயில் சூப்பரா இருக்குதா? இங்க பாருங்க, கவுண்டர் வீட்டு மாடு. இங்க பாத்தீங்களா எவ்வளோ அழகா பாக்குதுன்னு. தங்கமயிலே இங்க பாரு, இங்க ஒரு அண்ணா பாக்குறாங்க. இங்க தங்கமயிலே, அதா தங்கம்மா நீயே இங்க பாரு தங்கம். இந்தா அவங்க அம்மா பாத்துக்கங்க, அவங்க அம்மா அவங்க அம்மா பில்லு சாப்பிட்டு இருக்காங்க. ஏ தங்கம் இங்க பாரு, உன் மூஞ்சி காமி உங்களுக்கு. தங்கம் இங்க பாரு. ஓகே, நான் உங்களுக்கு கண்டிப்பா பொண்ணு கிடைக்கும், எங்களுடைய வாழ்த்துக்கள். தங்கம் இங்க பாரு, இந்தா பா. இங்க பாருங்க, பானனி தங்கம் பாக்குது. இதான் மாடு. இவர் பேர் கருப்பி. இது அவங்க அம்மா.
ஐயோ அண்ணா, உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசாச்சா? ஐயோ, அப்போ நீங்கள் அண்ணா. எனக்கு இருபத்தேழு வயசு தான் ஆச்சு. அண்ணா, இப்போ டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறீங்களா, தனியார் ஹாஸ்பிட்டலா? யார் இது புதுசாக வந்துக்கிறீங்க? வாங்க, இனி இரவு வணக்கம். ஃபேஸ் காட்டுங்க சொல்லியிருக்கீங்க, வாங்கோ. நாங்கள் பொள்ளாச்சி. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? காரமடை. ஓ, ரங்கநாதர் கோயிலுக்கும் சொல்லுவாங்களே, அங்கேயா? எதுக்கு தம்பி ஃபேஸ் காட்டணும்? இப்போதானே காமிச்சேன். ஓ ஓகே தம்பி, பாருங்க. ப்ரைவேட்டாக இருந்தாலும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ். பரவாயில்ல, நல்லா இருங்க. வாங்க. ரொம்ப நன்றி.
நோ. புதுசாக ஒருத்தர் அவர் நூற்றி எட்டு டிரைவர் ஆமாங்க. நம்ம குட்டியன்
ம் சூப்பர்.
தம்பி. ரொம்ப நன்றி அக்கா சொல்லிட்டு. இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
வாவ், அப்படியா?
என்னங்க
ரெண்டு பேர் இருக்காங்களா?
இந்த லூஸ் போயிடுச்சா?
ஆ காலு. ஓகே ஓகே ஓகேப்பா, குட் நைட். போய் நல்லா தூங்குங்க, திருப்தியாக தூங்கி எந்திரிங்க.
மணி ஒம்போதாக போகுது.
போங்க, போய் தூ தூங்கி எந்திரிங்க. Okay,
Good night, good night. இவ்வளோ நேரம் வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப கோடான கோடி நன்றிகள். போங்கப்பா, ஒம்பது எட்டு ஐம்பதாச்சு. போய் தூங்குங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க.
காலையில் ஒம்பது மணிக்கு போகணும். ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கா?
நல்லா வாகனத்தை கவனமாக ஓட்டிகிட்டு போங்க. Bye, good night. ம் போ, தூங்கு சொல்லு. ஓகே, குட் நைட் பா, குட் நைட், குட் நைட். போயிட்டு வாங்கோ.
கட் பண்ணிக்கங்க.
சரி, பாய், நானும் தூங்க போகிறேன். Good night. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அது கூட தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு.
வீடியோ போட்டாலும் முடிஞ்சிடும்.
ம்.